அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் அஜ்னபி மஹ்ரமி வரையறை சம்பந்தமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுக்கு உலகத்தில் தனித்து வாழ முடியாது. அவ்வாறு அவன் தனித்து வாழும்போது இஸ்லாம் அவனுக்கு வழங்கியுள்ள கடமைகள் எதனையுமே அவனால் நிறைவேற்ற முடியாமல் போகும். எனவே மனிதனானவன் கண்டிப்பாக சமூகத்தோடு சேர்ந்து வாழவும் உறவுகளை பலப்படுத்தவும் வேண்டிய தேவை அவனுக்கு உள்ளது. இவ்வாறு சேர்ந்து வாழும்போது அவன் பேணிக்கொள்ள வேண்டிய வரையறைகளை விளக்குவதற்காகவே அஜ்னபி மஹ்ரமி பற்றிய சட்டதிட்டங்கள் தேவைப்படுகின்றன. அந்த வகையில் மஹ்ரம் என்ற சொல் மொழியில் ஹராம் என்ற கருத்தை கொடுக்கின்றது. அதாவது குடும்ப உறவின் காரணத்தால் அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு பெண்ணுக்கு அல்லது ஆணுக்கு நிரந்தரமாகவே திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்ட ஆணை அல்லது பெண்ணை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இதுதான் மஹ்ரம் என்ற சொல்லின் விளக்கம். இப்போ நாங்கள் ஒரு ஆணுக்கு திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்ட, அதாவது மஹ்ரமான பெண்களை பற்றி பார்க்கலாம். ஒரு ஆணுக்கு குடும்ப உறவின் மூலம் ஹராமாக்கப்பட்ட பெண்களாக பின்வரும் பெண்களை குறிப்பிடலாம். முதலாவது தாய், இரண்டாவது தாயின் தாய், அடுத்ததாக புதல்வி அதாவது மகள், அடுத்தது மகளின் மகள், அடுத்தது மகனின் மகள், அடுத்தது சகோதரி, அடுத்ததாக தந்தை வழி சகோதரி, அடுத்ததாக தாய் வழி சகோதரி, அடுத்தது தந்தையின் சகோதரி, அடுத்தது தாயின் சகோதரி, அடுத்ததாக சகோதரனின் புதல்வி, தாய் வழி சகோதரனின் புதல்வி, தந்தை வழி சகோதரனின் புதல்வி, அடுத்ததாக சகோதரியின் புதல்வி, அதே போல தாய் வழி சகோதரியின் புதல்வி, தந்தை வழி சகோதரியின் புதல்வி. இவர்கள் அனைவரும் குடும்ப உறவின் மூலம் ஒரு ஆணுக்கு ஹராமாக்கப்பட்ட பெண்களாக கருதப்படுவர். அடுத்ததாக பால்குடி உறவின் மூலம் ஒரு ஆணுக்கு ஹராமாக்கப்பட்ட பெண்கள். முதலாவதாக பால் கொடுத்த தாய், அடுத்தது அவளின் தாய், அடுத்தது பால் கொடுத்த தாயின் தந்தையின் தாய், அடுத்தது பால்குடி உறவிலான புதல்வி, மகளின் புதல்வி, மகனின் புதல்வி. அடுத்ததாக பால்குடி உறவிலான சகோதரி, தாய் வழி சகோதரி, தந்தை வழி சகோதரி. அடுத்ததாக பால் கொடுத்த தாயின் சகோதரி. அடுத்ததாக பால்குடி உறவு தந்தையின் சகோதரி. அடுத்தது பால்குடி உறவு சகோதரனின் புதல்வி. அடுத்ததாக பால்குடி உறவு சகோதரியின் புதல்வி. இவர்கள் மட்டுமே பால்குடி உறவின் மூலம் ஒரு ஆணுக்கு ஹராமாக்கப்பட்ட பெண்கள். அடுத்ததாக திருமண உறவின் மூலம் ஹராமாக்கப்பட்ட பெண்கள். அதாவது ஒரு ஆணுக்கு திருமண உறவின் பின் ஏற்படக்கூடிய மஹ்ரமான பெண்கள். முதலாவது மனைவியின் தாய், இரண்டாவதாக மனைவியின் புதல்வி, மூன்றாவதாக மகனின் மனைவி, அடுத்ததாக தந்தையின் மனைவி. இவ்வாறாக மேல் குறிப்பிடப்பட்ட மஹ்ரம் என்ற பிரிவில் அடங்காத அனைவரும் அஜ்னபிகள் பிரிவில் அடங்குவர். அடுத்ததாக அஜ்னபி என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். அஜ்னபி என்ற சொல் அந்நியமானவர், புதியவர், உறவினர் அல்லாதவர், தொடர்பற்றவர் போன்ற கருத்துக்களை கொண்டுள்ளது. இவர்கள் அனைவரையும் ஒரு ஆணுக்கு திருமணம் முடிக்க முடியும். அந்த வகையில் அஜ்னபியான ஆண்களோடு பழகும் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய வரையறைகளை பார்க்கலாம். இதில் முதலாவதாக பார்வையை தாழ்த்தி கொள்ளணும். அதாவது ஔரத்தில் அடங்கும் உடற்பகுதியை பார்த்தல், ரசனையுடன் பார்த்தல், காரணமின்றி தொடர்ந்து பார்த்து கொண்டே இருத்தல் என்பவற்றை தவிர்ந்து கொள்ளுதல் வேண்டும். இரண்டாவது விடயமாக பெண்ணானவள் ஔரத்தை முழுமையாக மறைக்கக்கூடிய வகையிலும் மரியாதையான அமைப்பிலும் ஆடை அணிந்திருத்தல் வேண்டும். மூன்றாவதாக நடை, உடை, பாவனை, பேச்சு போன்ற அனைத்திலும் இஸ்லாமிய ஒழுக்கங்களை பேணிக் கொள்ளல் வேண்டும். நான்காவதாக ஆண்களின் உணர்வுகளை தூண்டக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலிருந்தும் விலகியிருத்தல் வேண்டும். அதாவது நறுமணம் பூசுத, மிகுந்த அலங்காரங்களை கொண்ட ஆடைகளை அணிதல் போன்றவற்றிலிருந்து தவிர்ந்து கொள்ளுதல் வேண்டும்.
ஐந்தாவதாக, ஆண் பெண் தனித்திருத்தலுக்கான சந்தர்ப்பங்களை வந்து ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இதனை பற்றி இஸ்லாம் இவ்வாறு கூறுகின்றது: உங்களில் ஒருவர் ஓர் அந்நிய பெண்ணுடன் தனித்திருந்தால் அவர்கள் இருவருடனும் மூன்றாம் நபராக ஷைத்தான் இருப்பான் என்பது ஹதீஸாகும். ஆறாவது விடயமாக, சமூக நலனையும் தேவையும் கருத்திற்கொண்டே இரு சாராரும் சந்திக்கின்ற நிகழ்ச்சிகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்க நேரிட்டால் அது வந்து சமூக நலனையும் தேவையும் கருத்திற்கொண்டே அமைய வேண்டும். எனவே எமது நலனை கருத்திற்கொண்டு இஸ்லாம் எமக்கு வகுத்து தந்துள்ள இவ்வரையறைகளை பேணி உறவுகளை உயிர்ப்பிக்க வேண்டும் என கூறி இந்த தொடரை முடித்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.